பிற மதத்திற்கு இந்த மாதிரி ஒரு இக்கட்டு வலுக்கட்டாயமான விஷயமே இல்லை. இந்து மதத்தை மட்டும் ரொம்ப வேதனைப்படுத்துற மாதிரி அடுத்த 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 பாடல்களும் வசனங்களும் ரொம்ப நல்லா இல்லை. நீங்க மூட நம்பிக்கைகளை பத்தி பேசுங்க, நான் ஒத்துக்கிறேன். சாத்திர சம்பிரதாயத்திலேயுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா தீண்டாமை அதிகமான ஒரு பெரிய நோய் அதிகப்படியாக இந்த நாட்டுல இருந்த ஒன்று இன்னைக்கு அழிஞ்சுக்கிட்டு வருது. அந்த மாதிரி விஷயத்தை பத்தி பேசுங்க, நாங்க கைகூப்பி உங்களுக்கு நன்றி கூறுறோம். அதை விட்டுட்டு தெய்வங்களை வேதனைப்படுத்தாதீங்க, அது ரொம்ப தவறு. அது கடவுளுக்கு வலிக்குமோ வலிக்காதாங்கிறது எனக்கு தெரியாது, எனக்கு கடவுளுடைய நம்பர்லாம் கிடையாது. ஆனா அதை சார்ந்த ஒரு சமுதாயத்திற்கு அது மிகப்பெரிய புண்ணாக வடுவாக அமையும். அதை வச்சு அவங்க வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. அங்கேயும் ஒரு பிசாசுகள் இருக்கு, அந்த பிசாசுகள் அரசியல் நடத்துவதற்கும் அவங்க தேவைப்படுவாங்க. இங்க யாருமே கெட்டவங்க கிடையாது, நல்லவங்க கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலை தான் உங்களை நல்லவனாக்கும் கெட்டவனாக்கும். இங்க யாருமே பிறக்கும் போது நல்லவன் கெட்டவன் யாருமே கிடையாது. சோ இங்க நிறைய பேரை வந்து பாத்தீங்கன்னா நீங்களே மதவெறியை தூண்டி ஒரு சமுதாயத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்க, அது நல்லதும் கிடையாது. பிற மதத்தை வேதனைப்படுத்தும்படி யார் பேசினாலும் யார் செய்தாலும் அது நூறு சதவீதம் தப்புதான். இந்த பாடலினுடைய கருத்து பக்தர்களினுடைய மனதை துன்புறுத்தும்படியாக அமைந்ததன் காரணத்தினால் அந்த பாடலை அதிகபட்சம் நீக்கிட்டாலே மக்கள் மத்தியில ஒரு விதத்துல ஒரு சாந்தம் கிடைக்கும். பிறகு வரக்கூடிய ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டை போட்டு வேதனைப்படுத்த முயற்சி பண்ண மாட்டாங்க. என் கருத்து அதுதான். உங்க கருத்து என்னங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல.